ஆ.
வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரம்.
ஆனா எனக்கு வந்து இந்த வெக்கைக்கு சரியா குளிருது வீட்டை புள்ளோர் போட்டுன்னு ஏனண்டு உடம்பு சரியில்லை.
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளே அப்படித்தான் இருக்கிறது. அது எல்லாரும் வீட்டு, உங்களோட வீடு இல்லை, எல்லாரும் வீடு.
ம்.
வீட்டுக்குள்ள குடியிறதான் வீட்டுக்குள்ள தான் இருக்கும்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போகிறேன். இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரஞ்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்கு கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைசிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாமாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன், பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்று நாம் வாசிப்பார்த்து உலக பெண்கள் தினத்தை பற்றி வாசிக்கப் போகின்றேன். இன்று உலக பெண்கள் தினம் ஆகும். இந்த தினம் அமெரிக்காவில் சம்பள உயர்வுக்காகவும் வேலை செய்யும் மணித்தியாலத்துக்கும் குறைக்க வேண்டும் என போராடப்பட்டது. ரஷ்யாவிலும் சம்பந்தமான போராட்டம் நடந்து இந்த தினம் உலக பெண்கள் தினம் உருவாகியுள்ளது. இப்போது படிப்பும் வேலையும் சமமாகும். தவிர மிக உயர் பதவிகளுக்கு இன்னும் போராட வேண்டும். இப்பொழுதும் சில வேலைகளில் ஆண்களை விட பெண்களுக்கும் குறைவாகத்தான் சம்பளம் கிடைக்கும். ஏனென்றால் ஆண்கள் சில இடங்களில் முடிவு தடுக்கிறார்கள். ஆணும் என் கருத்து, ஆணும் பெண்ணும் சமமாக வாழ வேண்டும். இதான் என்னுடைய இன்றைய வாசிப்பரம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெண்ணினி வாசிப்பெரும்பு நூற்றி இருபத்தி நான்கு. இன்றைய வாசிப்பெரும்பில் நான் பெண்களின் சமத்துவத்தை பற்றி தான் வாசிக்கப் போகின்றேன். உலக மகளிர் தினம் பெண்களின் சம உரிமையை கொண்டாடும் நாளாக கருதப்பட்டாலும் அவர்கள் ஆண்களுக்கு சமமாக நடத்தப்படுகிறார்களா என்பது முக்கியமான கேள்வியாக உள்ளது. கல்வி, வேலை, சம்பளம் போன்ற பதவிகளில் பெண்கள் இன்னும் பின்தங்கியுள்ளனர். சில நாடுகளில் பெண்கள் கல்வியை பெறுவதற்கு இன்னும் பல தடைகளை சந்திக்கிறார்கள். வேலை வாய்ப்புகளில் பெண்கள் ஆண்களை விட குறைவான சம்பளம் பெறுகின்றனர். இது ஜெண்டர் பே கேப் என அழைக்கப்படுகிறது. மேலும் உயர்ந்த நிர்வாக பதவிகளில் பெண்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளது. குடும்ப பொறுப்புகள், சமூக எதிர்பார்ப்புகள் இதற்கு தடையாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை தீர்க்க கல்விய சமத்துவம், வேலை வாய்ப்புகளில் ஒரே சம்பளம் மற்றும் பெண்களுக்கு சமமான சட்டங்கள் அமல்படுத்த வேண்டும். சமூக மாற்றம் மற்றும் அரசியல் தீர்மானங்கள் மூலம் மட்டுமே பெண்கள் உண்மையான சமத்துவத்தை அடைய முடியும். நன்றி, வணக்கம்.
வாசிப்பாயிரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு சிந்த அப்புறம் நான் இதை பற்றி வாசிக்கப் போகிறேன். உலக பெண்கள் தினம். இது எட்டாம் பங்குனி மாதம் கொண்டாடப்படும். பெண்கள் ஆண்களுடன் சமமாக பார்ப்பதில்லை. அதிகமாக பெண்களை கூட கஷ்டப்படுத்திதான் பார்ப்பார்கள். பெண்களுக்கு ஆண்களை விட குறைவான சம்பளம் தான் கிடைக்கும். படிப்பு நான் நினைப்பேன் சமமாக இருக்கும் என்று. நிறைய வருஷமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. உலக பெண்கள் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. பெண்கள் மற்றும் ஆண்களை ஒரே மாதிரி பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம். வாசிப்பரம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று நான் இதை பற்றி வாசிக்கப் போகிறேன். இன்றைய நாட்பொழுது பாடசாலைக்கு சென்றிருந்தேன்.
எட்டு. சரி, மற்றவர்களை காணோம்.
அதற்கு
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். வாசிப்பெருமை எண்ணூற்றி பன்னெண்டு. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். காற்று ஐம்பூதங்களில் ஒன்று காற்று ஆகும். வளிகளின் சேர்க்கை காற்றாகும். இதுவே உயிரினங்களின் உயிர் மூச்சாகும். மனித உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமான ஒன்றாக காற்று காணப்படுகிறது. நிலப்பகுதிகளில் வேறுபட்ட அளவில் சூடாவதன காரணமாக சிறிய நிலப்பகுதிகளில் வீசும் காற்று உருவாகிறது. காற்று ஓரிடத்தின் வானிலை மற்றும் பருவநிலை மாற்றத்தை நிர்ணயிக்கிறது. காற்றில்லாமல் நாம் இல்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். வாசிப்போம். வாசிப்போம். உலக பெண்கள் தினமை பற்றி வாசிக்கும் கொஞ்சம் வாங்க வாசிப்போம். உலக பெண்கள் தினம். உலகில் பெண்கள் ஆண்கள் சமமாக நடு நடு நடத்தப்படுகின்றது பொதுவாக கூறினால். ஆனால் பள்ளிக்குள் பள்ளிகளில் ஆண்கள் அவைதான் தைரியம், அவைதான் பெரியார் மாதிரி நடப்பினம். பொதுவாக சொன்னால் கூடுதலாக பெண்கள் கூட பெரிய தொழிலில் இறங்குகிறார்கள். பெண்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டினம், boxing, karate, P E teacher, security guard, factory worker எல்லா வேலையும் செய்யினம். உங்களுக்கு இந்த வாசிப்பு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெரும்பு நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நான் இன்றைக்கு இந்த காற்றை பற்றி வாசிக்கப் போகிறேன்.
ஐம்பூதங்களில் காற்று ஒன்றாகும். காற்றை நாம் சுவாசிக்கலாம். காற்று நாம் உயிர் வாழ அவசியம். எரிபொருட்களை எரிக்க காற்று அவசியம். வாகன டயர்களுக்கு காற்று அவசியம். விமானம் பறப்பதற்கு காற்று அவசியம். மின்சார உற்பத்திக்கு காற்று அவசியம். மழை வீழ்ச்சிக்கு காற்று அவசியம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு. தொடர்வது உரையரும்பு நேரம். இதை பொருச்சொல் சொன்ன மாதிரி என்ன எல்லாத்தையும் சேர்த்துட்டு அத்மிகா காட்டு அவசியம் என்று சொல்லுங்கோ. நன்றி, வணக்கம். வணக்கம், வாங்க ரமேஷ்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அமெரிக்கன் சென்ட்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து இது பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் சென்ட்ஸ் அதில் இருக்குது. பிறகு அந்த காசில் இருக்குது. பிறகு ஹெட்டும் காட்டுது, பவுண்ட் ஹெட். பிறகு இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது குவார்ட்டர் டாலர் என்று நினைக்கிறேன். இது டூ தௌசண்ட் டுவெல்வில் இருக்குது. பிறகு இது குவார்ட்டர் டாலர், அது டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ். பிறகு இந்த நிறைய எல்லாம் காசு எல்லாம் அமெரிக்கன் சென்ட் வந்து நான் வாங்குகிற சாமான் நான் அமெரிக்காவில் வாங்கிட்டு பிறகு அமெரிக்கன் சென்ட்ஸ் வந்தது. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம், நான் காமிட்டேன். வாசிப்பங்கு இருபத்தி நாலு. இது நான் ஒரு கலர் அடித்தேன். இது ஒரு ஃபோனு எடுத்தது. இப்படி படம் போட்டால் அது ஃபோனில் தான் எடுத்தது. இங்கே சிங்கத்துக்கு ஒரு தலையில சிங்ககாஞ்ச அந்த போட்டுக்கிறா. அது அந்த அந்த தொப்பி வச்சிருக்குது அவருக்கு. சிங்கத்துக்கும் புலிக்கும் வேலை செய்கிற வாகனத்துக்கும் நான் வடிவ அடிச்சிருக்கிறேன். மூன்றுக்கும் இங்க பாருங்க, நான் ஒரு வீரசீக வாகனத்துக்காக ஆடிட்டேன். நீங்க பாருங்க, அதுக்கு மேல காட்டி இருக்கிறோம், அதுக்கு ரெண்டு அடிச்சு வைக்கும். உங்க வீட்டுக்கு தான். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையரம்பு எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று. நான் இன்றைக்கு இந்த நட்ஸை பற்றி சொல்ல போகிறேன். இதுல வந்து நூற்றி ஐம்பது கிராம் இருக்குகிறது. கஜூவில் உப்பு போட்டிருக்கு. இது நாங்க சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இது வந்து நெதர்லாந்தில் தயாரிக்கப்பட்டது. Snacks the of the world என்ற ஒரு கம்பெனி. இது வந்து கஷாவ் நட்ஸ்ன்னு போட்டிருக்கு. இது நாங்கள் இது உப்பு போடலாம். இங்கே பாருங்க, இதில் எழுதியிருக்கு கஷாவ் டென் கசூத்தன் நுவா து கையு சல்லி கெசல் தென் கஷ்வேக்கஹின் என்று போட்டிருக்கு கீழே. இது உப்பு போட்டால் கொஞ்சம் துவக்கும். இது நாங்கள் அக்ஷயங்கடையில் வாங்கினாங்க இந்த நட்ஸு. இது என் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். ஒரு அருமை தொள்ளாயிரத்தி பதினெட்டு நான் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்கட் பற்றி சொல்ல போகிறேன். இந்த இந்த பிஸ்கட் இந்த பிஸ்கட் வந்து பிளவிதா பிஸ்கட். இது இந்த கம்பெனி வந்து பிளவிதா கம்பெனி. இந்த பிஸ்கட் வந்து இப்படி சிவப்பாக இருக்கிறது. இது இந்த சுவை வந்து பீட்ரூட் சுவை. இது வந்து பீட்ரூட்டால் இப்படி செய்திருக்கிறது. இது எனக்கும் என் தங்கைக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து வேகானண்டு இதில் எழுதியிருக்கிறது. இதில் வந்து இருநூற்றி இருபத்தஞ் இருபத்தெட்டு கிராம் இருக்கிறது. இது வந்து இருபத்தெட்டாம் தேதி பத்தா ஆறாம் மாதம் இருபத்தைந்தாம் ஆண்டு வரையும் இது டேட் இருக்கிறது. நாங்கள் சாப்பிடலாம். இப்படிதான் இருக்கிறது. இதில் வந்து ஆறு பக்கு இருக்கிறது, இப்படி சேர்த்து இருக்கிறது. இது வந்து நாங்கள் இது வந்து சிறுவர்கள் பாடசாலைக்கெல்லாம் இது கொண்டு போய் சாப்பிடலாம். ஏன்னா நான் நானும் இது நான் பாடசாலை கொண்டு போய் சாப்பிட்றேன் தங்க தங்கையும். உங்களுக்கு விருப்பமா நீங்களும் இது வேண்டி சாப்பிடுங்க இந்த பிளவிதா பிஸ்கட். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் வெஜிடபிள் சூப் பற்றி சொல்ல போகிறேன். நான் வெஜிடபிள் சூப் மேக் பண்ணான். நான் வெஜிடபிள் சூப்பில் நான் கேரட் போட்டு நான், கார்லிக் போட்டு நான், ஜிஞ்சர் போட்டு நான், பிறகு அதை ஸ்லைசஸாக போட்டு நான், பம்கின் சீட்ஸும் போட்டு நான், பிறகு அந்த பம்கின்
நேற்று இதுல இது அது
வணக்கம் வாணி.
போட்டுக்கொண்டு எல்லாம் அந்த.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
எட்டாம் தேதியா?
வாங்கோ வணக்கம்.
ஓ
ஆம், வாசிப்பரும்பு உரையரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாணி.
ஆ
அடுத்தது செய்தி அரும்பு இன்றைக்கு ஒருவரும் தரவில்லை. எங்கள் மண் மற்ற எங்கள் மண் மற்ற உலக பெண்கள் தினம் மற்ற பெண்களின் சமத்துவம் அதை பற்றிய வாசிப்பரும்பு தந்திருந்தார்கள். மற்றது உரையரும்பில் காற்று இல்லை மன்னிக்கவனம், அது வாசிப்பெரும்புல. உரையரும்புல வந்து கலர் அடிக்கிறது. ஆனா அதே அமிதன் வாசிப்பெரும்பு சொல்லித்தான் காட்டியிருந்தார். ஆனால் அதுல உரையரும்பு எழுதி இருந்தது.
எழுதியிருந்ததோ?
மற்ற ஆ மற்ற அமெரிக்க அந்த சென்ட்டுகள் அது என்ன, அதாவது அஞ்சு சென்ட் சதங்கள் அதுகளை பற்றி கொண்டு வந்திருந்தார். மற்றது நட்ஸ் வந்திருந்தது, கஜு உப்பு போட்டது. மற்ற பீட்ரூட் பிஸ்கட் வந்திருந்தது. அனைவருக்கும் வாழ்த்து கூறி வாணி உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எனக்கும் ஒரு டவுட் இருந்தது. அமிர்தன் வாசித்தது என் சிங்கத்துக்கு பெயிண்ட் அடிச்சு காட்டி போட்டு என்ன புலி என்று சொன்னவர், டைகர் என்று சொன்னவர்.
என்னத்த?
லயனுக்கு காட்டடிக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு லயனுக்கு டைகர் என்று சொன்ன மாதிரி எனக்கு விழுந்துச்சுது, தெரியல.
இல்லை இல்லை
நான் சிங்கத்தை தான் பார்த்தேன்.
நாங்கள்
அதுதான் நானும் சிங்கத்தை தான் பார்த்தேன். நான் அவர் சொன்னது அப்படித்தான் சொ
இல்லை இல்லை உங்களோட உங்களோட இதில் என்ன ஃப்ரெஞ்சில் சில வழியை சொன்னார் தெரியல, என்ன சொல்கிற ஃப்ரெஞ்சில்?
பிரெஞ்சுலையும் லேனும்
லியோ சொல்லுவாங்க, லியோ லியோன்னு சொல்லுவாங்க.
ஆ இல்லையோ? ஆ அப்போ வராது. ஓகே, அப்போ மாறி போயிட்டார்.
வணக்கம்.
வணக்கம்.
அஹ் பிள்ளைகள் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் நானும் கூறுகின்றேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நானும் நானும் வாழ்த்துக்கள் கூறுவேன் மணி. அமீஷ் வந்து துவக்கத்துல என்ன பேசுறார், மண்ணையா சொன்னார். அமீஷ் வந்து என்ன விளங்கிறது, நகுல் ஊதியங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஊதியம் கிடைப்பதில்லை என்று சொல்லி சொல்லியிருந்தார். மீதினி வந்து பெண்களின் இந்த மகளிர் தினத்தை அந்த பெண்களுக்கு பெண்களின் நிலைமையை பற்றி சொல்லியிருந்தார். ஆண்களை விட பெண்களுக்கு சம்பளம் குறைவாக கிடைக்கிறது, அதையும் நீதினி சொல்லியிருந்தார். தரணிக்கா வந்து என்ன சொன்னான்னு எனக்கு விளங்க இல்லை. தரணிக்காவுக்கு வாழ்த்துக்கள். அத்மிகா வந்து காற்றின் அவசியம் பற்றி கூறியிருந்தார். மற்ற ஒரு எறும்பில ஆஹ் அமிஷ் வந்து அமெரிக்கன் சென்ட் அதை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது அமிர்தன் வந்து சிங்கத்தை சிங்கத்தை தான் படத்தை காட்டியிருந்தார். அத்மிகா வந்து கையு நட்டை சொல்லியிருந்தா.
ம்.
மற்றது அவந்திகா அவந்திகா வந்து பிஸ்கெட்டை பற்றி சொல்லியிருந்தா. எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள். மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி வாணி. நன்றி, வணக்கம்.
அவந்திகாவிடம் ஒரு கேள்வி வாணி. அஹ், அவந்தியாவுக்கு மட்டும் தங்கச்சியும் நானும் சாப்பிட்றேன்டா. அப்ப சரி மூன்று மூண்டா எடுக்கிறவரோ நாலு ரெண்டா எடுக்கிறதோ எடுக்கிறவரோண்டு நாளையான் ஒரே அரும்பில சொல்ல வேணுமே.
திரளா ஒன்று மஞ்சு மாதிரியா
ஆஹ் இல்ல ஒ- ஒன்றுல பாதி.
பிடிக்காட்டா இவருக்கு பிடிக்காட்டா?
ஆஹ் இல்ல சொல்லியிருந்தேன் எனக்கும் தங்கச்சிக்கும் மிகவும் பிடிக்கும்.
ஆனால் பீட்ரூட்டில் செய்தண்டா டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியல என்ன?
அதான் எ- இல்ல பீட்ரூட்ல இங்கே அந்த சிப்ஸ் வாங்கி இருந்து நாங்கள் வாங்கி சாப்பிட்ட நாங்கள் நல்லா இருந்தது.
ஒரு சிப்ஸ் இருக்குது பீட்ரூட் நல்லா இருக்கும். பீட்ரூட்ல சிப்ஸ் இருக்குது.
நல்லா இருந்தது. நான் சாப்பிட்டேன். நான் எங்களோட மகன் ஒருக்கா வாங்கிட்டு வந்தோம்.
நாங்களும் சாப்பிட்டோம்.
ஆ நான் இங்கே இல்லை, இருக்க தெரியல, நான் காண இல்லை.
ஆமாம். இல்ல பிஸ்கெட் நான் காண இல்லை.
இருக்குது.
பிஸ்கெட் நானும் காண இல்லை.
ம்
ஆனா அவர் அந்த பெயர் சொல்லி இருந்தார்.
ஓ, நானும் பிஸ்கட் பார்த்தீங்கன்னா
அது பெயர் அஹ், விளங்க இல்லை எனக்கும். அது டொச்சில சொல்லி இருந்தார் அந்த பெயர் எனக்கு விட்டு. ஆனா இங்க பீட்ரூட்டில நான் காண இல்லை. பீட்ரூட்ல இருக்க பிஸ்கெட் இல்லையா? தெரியல. இல்லையா மன்ற தெரியல.
தெரியல. ம் சரியா.
ம்.
தேடி பாருங்க இருக்கும்.
அதான் தெரியல. அந்த புதுக்கா இப்ப இப்ப தானே வருது.
எல்லாம் புதுசு புதுசா தானே வருது இப்ப.
ம்.
இல்லை, அது ஹெல்த்துக்கு நல்ல விஷயங்கள் தானே. சும்மா சாக்லேட்டை போடுறத விட பிள்ளைகளுக்கு இதுகளை கொடுத்தா இது கரெக்டாக அதில் சேர்ந்ததுண்டா அது போயிடும் என்ன.
ஆமாம். இல்ல வாணி சிப்ஸ் சிப்ஸ் நல்ல டேஸ்டா இருந்தது. பீட்ரூட் சிப்ஸ்.
இப்போ பீட்ரூட்டை கரெக்ட் சாப்பிடாத பிள்ளைகளுக்கெல்லாம் இப்படியான விஷயங்களை சொல்லிட்டா சாப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம்.
ம் நல்ல ஐடியா.
ஆ.
ஆ நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்புரை எறும்பு நேரம். நன்றி, வணக்கம்.
Vaani NadaMohan, உங்களிடம் கேள்வி, இது சட்டையா சொப்பா?
சட்டை சட்டை.
ஐயோ.
ஆ?